பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த காலை நேரத்துல இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு அற்புதமான வார்த்தை வைத்திருக்கிறார். அது என்ன வார்த்தை தெரியுமா? ஜெபிக்கிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. நீங்க இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் அகப்பட்டு எனக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா, இது மாறுமா, இந்த ஏக்கத்தோடு நின்று கொண்டிருக்கலாம். ஒரு பிரச்சனை அது உங்களை அப்படியே அடிமைப்படுத்தி ஒரு சிறையிருப்பில் வச்ச மாதிரி, ஒரு சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, அதாவது வெளியே சொல்ல முடியாவிட்டாலும் இருக்கிற சூழ்நிலை அப்படித்தான் இருக்கிறது என்று உங்களுடைய உள்ளத்துக்குள்ளே கலங்கி கொண்டிருக்கலாம். என்னைக்குதான் இதுலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்க ஏங்கி கொண்டிருக்கலாம். ஒரு அற்புதமான ஜெபம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் ஜெபித்த ஜெபமும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நூத்தி இருபத்தி ஆறாவது சங்கீதம் நான்காவது வசனத்தில், கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். சிறையிருப்பில் தேவ பிள்ளைகள் ஜெபித்த ஒரு அற்புதமான ஜெபம். நாங்கள் இந்த சிறையிருப்பில் அடிமைகளாக தவித்து கொண்டிருக்கிறோம். எங்கள் சிறையிருப்பை திருப்பும், வெள்ளத்தை திருப்புவதை போல எங்களுடைய சிறையிருப்பை திருப்பும் என்று ஒரு ஜெபம். நீங்க செய்ய வேண்டிய ஒரு அருமையான ஜெபம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நானும் கூட பல சமயத்தில் இந்த ஜெபம் செய்திருக்கிறேன். ஆண்டவரே, இந்த சிறையிருப்பை நீர் மாற்றும் என்பதாக. ஆவிக்குரிய வாழ்க்கையில சில சிறையிருப்புகள் உண்டாகும், சரீரத்துல சில சிறையிருப்புகள் உண்டாகும், உலக வாழ்க்கையில சில சிறையிருப்புகள் காணப்படும். சிலருக்கு கடன் பிரச்சனை ஒரு பெரிய சிறையில் அடைக்கப்பட்டதை போல, என்றைக்கு அதில் இந்த விடுதலை பெற போகிறேன், என்றைக்கு கடன் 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 வட்டி செலுத்தி செலுத்தி சோர்ந்து போன நிலைமை, இந்த சிறையிருப்பு எப்ப மாறும், என் குடும்பமே ஒரு சிறை மாதிரி இருக்குது, ஒரு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, இந்த பக்கம் பிரச்சனை, அந்த பக்கம் பிரச்சனை, அவங்களால பிரச்சனை, ஒரு சிறைச்சாலையில் என்ன மாதிரி இருக்குது, இது மாறுமா? மாறும். ஆண்டவராலே மாற்ற முடியும். அவரால் மாற்ற முடியாத காரியம் ஒன்றுமில்லை. வேலை செய்கிற இடத்துல சுதந்திரமா வேலை செய்ய முடியல, ஒரு கைதிய மாதிரி தான் இருக்க வேண்டியது இருக்கு, ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்க சூழ்நிலை. இப்படி கலங்குறீங்களா? நீங்க வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம், ஊழியம் செய்கிற இடம், நீங்கள் வாழ்கிற சூழ்நிலையில ஏதோ ஒரு சிறையிருப்பு உங்களுடைய வாழ்க்கையை பாதித்து கொண்டிருக்கிறது. ஜெயிலில் அடைக்கப்பட்ட மாதிரி உணர்வை கொண்டு வருகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சிறையிருப்பை மாற்றக்கூடிய வல்லமை ஆண்டவருக்கு உண்டு. அதனாலதான் உங்களோடு பேசுகிறார். நீங்க அப்படி ஜெபம் பண்ணுங்க.
இஸ்ரவேல் மக்கள் நானூறு வருஷத்துக்கு மேல எகிப்து தேசத்துல சிறையிருப்புல இருந்தாங்க, அடிமைகளா இருந்தாங்க. சொந்தமா இதை யோசிக்க முடியாது, செய்ய முடியாது, செயல்பட முடியாது. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க. ஆண்டவர் ஒரு நாள் இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கும்படி இறங்கி வந்து சிறையிருப்பை மாற்றினார் என்பதாய் பார்க்கிறோம். உங்க வாழ்க்கையில கூட இன்றைக்கு சிறையிருப்பில் நீங்க தவித்து கொண்டிருக்கிறீங்கல்ல, அதை மாற்றுகிற வேளை வந்து விட்டது. எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலம் முடியும் போது தேவனுடைய வல்லமை வெளிப்படும். உன்னுடைய ஜெபம் பூரணமாகும் போது ஆண்டவருடைய அற்புத வல்லமை வெளிப்படும். அதற்காகத்தான் தேவன் காத்திருக்கிறார். ஆண்டவரை தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறதை போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். நீங்க இன்றைக்கு ஜெபிங்க, இன்றைக்கே உங்க வீட்டுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். எதை ஒரு சிறையிருப்பா நினைக்கிறீங்களோ அதில் ஒரு மாற்றத்தை ஆண்டவர் உண்டாக்கி மகிழ செய்வார். என் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் கடந்து வந்த பாதையில அநேக சிறையிருப்புகள் என் வாழ்க்கையை சூழ்ந்து வந்த சிறையிருப்பின் காரியங்களை மாற்றி உன்னை மகிழ்ச்சியோடு நடத்தி வந்ததை நான் அறிந்திருக்கிறேன். ஆகவே தான் சொல்கிறேன், உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. ஜெபிக்கலாமா? கருத்தா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த காரியம் ஒரு சிறையிருப்பில வைத்து என்னை வேதனைப்படுத்துகிறது. நீர் இந்த சிறையிருப்பை திருப்ப வல்லமுள்ள தேவன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த சிறையிருப்புகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.